வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வைகோ அவர்களின் வந்து நடைப்பயணத்தை திறந்து வைக்கிறாராம். ஐயா வயசான காலத்தில் எங்கே நடக்க போகிறாரு? பெட்ரூம் விட்டால் பாத்ரூம், பாத்ரூம் விட்டால் பெட்ரூமு, இல்லைன்னா கிச்சனு, இல்லைன்னா டைனிங் டேபிளில் சாப்பிட போகிறாரு. இவர் எத்தனை கிலோமீட்டர் எங்கே நடந்து என்னத்தை பண்ண போகிறாரு? இதுக்கு ஒரு மாநாடு மாதிரி நடத்து, அது கூட்டம் இல்லை ஒன்றும் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து போதையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. போதைப் பொருளை வந்து எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஊருக்கு வெளியே 2 கிலோமீட்டர் உள்ள ஒரு கடை இருக்குது, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. அதை குடித்தா வந்து சாந்தம் தான் வரும் போல இருக்குது, போதை வராது போல இருக்குது. யார் யார் என்னென்னமோ சொல்கிறாங்க, அதையும் நம்ம கேட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லை. போதை என்னது, இளைஞர்கள் போதை வழியில் செல்லாதீர்கள் அப்படின்னு என்னத்தையாவது ஒன்று போட்டுட்ருப்பாங்க. அதையும் கேட்டு போதையின் பாதையில் செல்லாதீர், மறந்துட்டேன், போதையின் பாதையில் ஏதோ ஒரு பாதை ஊருக்கு வெளியே 2 கிலோமீட்டருக்கு அப்பால் வந்து போதையின் பாதை வழி கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஊர்லேயும் இருக்குது, போய் பாருங்கள் நீங்களும்.